அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் சென்னிமலை அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயிலோட 2025ஆம் வருடத்திற்கான தைப்பூச தேர் திருவிழா மற்றும் தரிசனம் பற்றின தகவலை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். 3.2.2025 திங்கட்கிழமையன்று காலை கொடியேற்றம் நடைபெற உள்ளது. 11.2.2025 செவ்வாய்க்கிழமையன்று காலை 5:30 மணிக்கு மேல் 6:30 மணிக்குள் மகர லக்னத்தில் தைப்பூச திருத்தேர் உற்சவம் நடைபெற உள்ளது. 12.2.2025 புதன்கிழமையன்று மாலை திருத்தேர் நிலை சேர்கிறது. 15.2.2025 சனிக்கிழமையன்று இரவு மகா தரிசனம் நடைபெறுகிறது. 16.2.2025 ஞாயிற்றுக்கிழமையன்று மஞ்சள் நீர் உற்சவத்துடன் 2025ஆம் ஆண்டிற்கான சென்னிமலை தேர் திருவிழா நிறைவு பெறுகிறது. சென்னிமலை திருக்கோயில் பற்றின தகவலை நம்ம பதிவிட்டு வர்றோம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.